அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபிகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பிரதாம செருவு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நோய்கள் ஏற்படாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் நாள்தோறும் மோசமடைந்து வருகின்றது. நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றன. நில மாசு என்பது தொழிற்சாலை கழிவுகள் நிலத்துடன் கலப்பதாலும் இரசாயன பொருட்கள் நிலத்துடன் கலப்பதாலும் மேலும் மட்காத பொருட்கள் முதலியவற்றாலும் ஏற்படுகின்றது. நீர்நிலைகளில் துணி துவைத்தல், கால்நடைகளை குளிப்பாட்டத்தால், தொழிற்சாலை கழிவுகள் கலந்தால் போன்ற செயல்களில் நீரானது மாசடைகின்றது. காற்றானது வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நச்சு புகையினால் அதிகளவில் மாசுபடுகின்றது. நன்றி.